இன்று நாம் சோயா பீன்ஸ் பற்றி பார்ப்போம். தினமும் ஒரு கைப்பிடி அளவு சோயா பீன்ஸ் சாப்பிட்டால் உங்கள் உடலில் இந்த மாற்றங்கள் ஏற்படும். பட்டாணி வகைகளில் ஒன்றான சோயா பீன்ஸ் மற்ற எல்லா பயறு வகைகளையும் விட அதிகப்படியான வைட்டமின்கள், புரதங்கள், மினரல்கள் மற்றும் நார்ச்சத்துக்களை கொண்டிருக்கின்றன. ஜப்பானியர்கள் அதிக ஆண்டுகள் உயிர் வாழ்வதற்கு அவர்களுடைய உணவுகளில் அதிகப்படியான அளவு சோயா சேர்த்துக் கொள்வதும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த சோயாவை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதால் ஏற்படும் ஆரோக்கிய மாற்றங்கள் பற்றி இங்கே பார்க்கலாம். கொலஸ்டிராலை குறைக்கும் பண்புகள் கொண்ட சோயா ஜப்பானியர்களின் மிக முக்கிய உணவாக இருக்கிறது. பெரும்பாலான புரத உணவுகளில் அமிலத்தன்மை இருக்கும். ஆனால் சோயா பீன்ஸில் ஆல்கலைன் அதிகம். இது இயற்கையாகவே உடலுக்கு நன்மையை செய்கிறது. சோயா பீன்ஸில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். சோயா பீன்ஸில் மிக அதிக அளவில் புரதச்சத்து நிறைந்திருக்கிறது. அரை கப் சோயா பீன்ஸில் இருந்து கிட்டத்தட்ட 17 கிராம் அளவுக்கு புரதத்தை பெற முடியும். இது நம்முடைய அன்றாட புரத தேவையில் 34% நிறைவு செய்துவிடும். அரை கப் சோயா பீன்ஸில் இருந்து 5.6 கிராம் அளவுக்கு நார்ச்சத்து இதில் நிறைந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நம்முடைய உடலுக்கு 25 கிராம் அளவுக்கு நார்ச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. இதைத் தவிர சோயாவில் சர்க்கரை மிகக் குறைவு. வைட்டமின்களும் மினரல்களும் அதிகம் கொண்ட மிகக் குறைந்த கொலஸ்டிராலை கட்டுப்படுத்துவதோடு LDL cholesterol எனும் கெட்ட கொலஸ்டிராலை குறைக்கிறது. ஒரு நாளைக்கு 50 கிராம் அளவுக்கு சோயா பீன்ஸை உணவில் சேர்த்துக் கொண்டாலே 3% அளவுக்கு கெட்ட கொலஸ்டிராலை குறைக்க முடியுமாம். மாரடைப்பை தடுக்கும் சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸில் உள்ள கொலஸ்டிராலை உறிஞ்சிக் கொள்கின்றன. இதனால் இதயத்திற்குச் செல்லும் இரத்தக் குழாய்களில் கொழுப்பு படிவது தடுக்கப்பட்டு மாரடைப்பு அபாயத்தை குறைக்கச் செய்கிறது. ஜீரண சக்தியை மேம்படுத்தும் சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸில் இருக்கும் பல்வேறு வகையான கரையும் மற்றும் கரையா நார்ச்சத்துக்கள் உடலில் உண்டாகும் பல்வேறு ஜீரணம் தொடர்பான பிரச்சினைகளை சரிசெய்ய உதவுகிறது. இந்த நார்ச்சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. மெனோபஸ் அறிகுறிகளை குறைக்க சோயா பீன்ஸ். மெனோபஸ் காலகட்டம் என்பது பெண்களுக்கு சவாலான காலகட்டங்களில் ஒன்று. இந்த சமயத்தில் வழக்கமாக மாதவிடாய் சுழற்சிகளில் மாற்றங்கள், மனநிலை மாற்றங்கள் ஆகியவை உண்டாகும். சோயா பீன்ஸில் உள்ள ஐசோபிளவனாய்டுகள் பெண்களில் உடலில் ஏற்படும் இந்த ஹார்மோன் மாற்றங்களை முறைப்படுத்தி அவர்களுக்கு ஏற்படும் மனநிலை மாற்றங்கள் மற்றும் ஹாட் பிளாஷஸ் ஆகியவற்றையும் சரிசெய்ய உதவுகிறது. இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸில் ஐசோபிளவனாய்டுகளும் மேக்சீனியமும் அதிகமாக இருக்கின்றன. இவை இன்சுலின் சுரப்பை முறைப்படுத்தும் தன்மை கொண்டது. குறிப்பாக டைப் 2 நீரிழிவு பிரச்சினை உள்ளவர்கள் சோயா பீன்ஸை பாலாகவோ அல்லது வேக வைத்தோ ஏதேனும் ஒரு வகையில் தினசரி உணவில் சேர்த்து வர இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க முடியும். அது மட்டுமின்றி தினசரி உணவில் சோயா எடுத்துக்கொள்ளும்போது நீரிழிவைப் போன்ற நாள்பட்ட உடலில் உள்ள நோய் நிலைகளையும் இது சரி செய்கிறது.
சோயாபீன்ஸை வாரம் ஒரு முறை சாப்பிட்டால் எண்ணற்ற நன்மைகள் உண்டாகும். சோயாபீன் புரதங்களின் உயர்ந்த உள்ளடக்கத்தை கொண்டுள்ளது. இதனை இறைச்சி புரதத்திற்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம். இறைச்சியைப் போலவே சோயாபீனும் கொழுப்பு நிறைந்திருக்கும். ஆனால் இறைச்சி போலல்லாமல் அது நிறைவுறா கொழுப்பு நிறைந்ததாக இருக்கிறது. ஊட்டச்சத்து அளவுகள், புரதங்கள், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் ஆகியவற்றின் மிகச் சிறந்த ஆதாரமாக விளங்குகிறது. சோயாபீன் கொலஸ்டிரால் அளவை குறைப்பதன் மூலம் ஆரோக்கியமான இதயத்தை பராமரிக்க உதவுகிறது. சோயாபீன் மற்றும் அதன் தயாரிப்புகள் புற்றுநோய்க்கான தடுப்பிற்கு மிகவும் ஊக்கமளிக்கின்றன. ஐசோப்ளவோன் என்பது பைடோ ஈஸ்ட்ரோஜனின் ஒரு வகை. இது சோயா புரதத்தில் உள்ளது. புற்றுநோய் தடுப்புக்கு ஐசோப்ளவோன் மிகவும் உதவியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கூட பெருங்குடல் புற்றுநோய் ஆபத்துக்களை குறைப்பதற்காக பயன்படுகிறது. கரையக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. மேலும் இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது நோய் எதிர்ப்பு அமைப்பை அதிகரிக்க உதவுகிறது. சோயா நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த, உடல் எடையை குறைக்க மற்றும் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவக்கூடியவை ஆகும். மேலும் சோயாபீன் செரிமான சக்தியை அதிகரிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சோயாபீன்களை பச்சையாக உண்பது நச்சுத்தன்மை அளிக்கக்கூடியதாகும். எனவே சாப்பிடும் முன்பாக அவை முறையாக சமைக்கப்பட வேண்டும். நன்றி. நல்ல ஆரோக்கிய உணவு தொடர்பான தகவல்கள் வழங்கும் இந்த சேனலில் நாம் சேர்த்துச் சாப்பிடும் உணவுகள் நமது உடல் செல்வத்தை பாதுகாக்கும் என்பதை குறிக்கும் வீடியோக்கள் வழங்கப்படும். நமது சேனலை Subscribe செய்யுங்கள், ஆதரவு அளிக்கவும். உங்கள் ஆதரவு நமக்கு வளர்ச்சி. நன்றி.